அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மழைத்துளிகளை பரிசளித்தவன். கதையாசிரியர் ஜெய ராணி. கதைப்பதிவு செப்டம்பர் 29, 2012. இருளின் சாயம் மெல்ல மெல்ல கரைந்தது. விடியலை விரும்பாமல் மனமும் உடலும் போர்வைக்குள் சுருண்டு கிடந்த நேரம். நீலவான பறவைகளும் மஞ்சள் விரிந்த பாலைவனத்தின் ஒட்டகங்களும் கண்ணுக்குள் மிதந்தன. பன்னீர் பூக்களைப் போல ஈரங்களுடன் சிதறியிருந்த அதிகாலை மயக்கம். விழித்து கொண்டாலும் திறக்க மறுத்தன கண்கள். மன நிறைவில் சந்தோஷமும் அமைதியும் அப்பிய அரை தூக்கம். நினைவுச்சுருள் எங்கும் அவன் வியாபித்து உணர்வுகளை சொடுக்கி உயிரை பிழிந்தெடுத்தான். உன் தூரமும் சுகமாகவே இருக்கிறது வாய்விட்டு சொன்னது மனம். தனிமையும் குளிரும் உறவு கொண்டு இருந்த நீண்ட தெருக்களில் அவன் என்னை சுமந்து திரிவதாக காட்சி விரிந்து சுருங்கியது. அவன் முகம் சற்றே வாடி கலப்பை சூடியிருந்தது. ஆனாலும் சாரலில் சங்கமித்து கூத்தாடி கிடந்த நீல மலர்களின் அழகை அவன் தரித்திருந்தான். வேலை நிமித்தமாக மலை பிரதேசத்துக்கு தன் சின்ன கருப்பு பையை துணைக்கு வைத்துக்கொண்டு அவன் பயணித்து ஒரு வாரம் காலமாகிவிட்டது. கிளம்பும் போது அவன் கை கடிகாரத்தை கழற்றி தன் வலக்கையில் கட்டி கொண்டான். காற்றடித்தது போல் உப்பி இருந்த பேருந்தின் பஞ்சு இருக்கையில் தன்னை புதைத்து கொண்டவன் பேருந்து புறப்படும் வரை என்னை நிமிர்ந்து பார்க்கவில்லை. எனக்கு புரிந்தது, அவன் தூக்கமாயிருக்கிறான். நேசிப்பவர்களை பிரிக்கும் காலத்தையும் சூழலையும் அவன் சபிக்கிறான். ஒரு முறை தலை நிமிர்ந்து பார்ப்பானாம். பேருந்து நகர்ந்து அடர்ந்த இரவை சுமந்து கம்பீரமாக நின்றிருந்த ஒற்றை தூங்குமூஞ்சி மரத்தை கடக்கும்போது தலையை வெளியே நீட்டி சிரித்து கையசைத்தான். தூங்குமூஞ்சி மரப்பூக்களின் நயமற்ற வாசனையை சுமந்திருந்த வெளி அவன் கையசைவில் கலங்கி தழும்பி நகர்ந்து என்னிடம் வந்து ஒட்டி கொண்டதும் அதை இறுக்கமாக பற்றியபடியே தான் வீடு வந்து சேர்ந்தேன். அவனை எப்படி அறிமுகப்படுத்துவது? நிறமில்லாத குளிரப்பி கிடக்கும் டிசம்பர் மாதத்தில் என்னை நேசிப்பாயா என்ற வேண்டுதலோடும் மழை துளிகளோடும் தான் எனக்கு நெருக்கமாக அறிமுகமானான். ஆயிரம் ஆயிரம் பட்டாம்பூச்சிகளும் தட்டான்களும் சாம்பல் நாரைகளும் உள்ளுக்குள் முட்டி மோதிய ரம்ய கணம் அது. வெயில் சுட்டு சுருண்டு மரத்து உதிர்ந்த நீல பரப்பில் சீறி பாய்ந்த நதி அலையாய் நனைந்தன அவன் வார்த்தைகள். வார்த்தைகளின் நம்பிக்கையற்றவன் தான். எதுவாக இருந்தாலும் 3 ஆண்டுகள் கழித்து சொன்னால் போதும் என்று அவன் சொல்லும் போதே மழை சொட்டு சொட்டாக இறங்கி எங்களை முழுவதுமாக நனைக்க தொடங்கியது. அந்த சூழலா, அவன் உருவமா, வார்த்தைகளா, எது உந்தி தள்ளியது என்று தெரியவில்லை. அடுத்த 3 நிமிடங்களில் அவன் கைகளை பற்றி சிறு புன்னகையில் என் நேசத்தை உறுதி செய்தேன். மழை தீவிரமடைய தொடங்கிய போதும் கால்களுக்கு வேர்கள் முளைத்தது போல் நாங்கள் அங்கேயே நின்றிருந்தோம். இரு கை நீட்டி மழை பிடித்து இது என் பரிசு என்று சொல்லி என் கையில் ஊற்றினான். இவ்வுலகில் யாரிடமும் யார் அன்பை சொல்லும் போதும் மழை பெய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். என்னுள் பிரபஞ்சம் மிக பெரியதாக விரிந்தது.
புதிதாக ஒரு நேசம், மிக புதிதாக வித்தியாசமான கானகத்தின் அடர்த்தியுடன் தனிமையை ரசனையோடு சுமந்து பழகிய வாழ்வில் அழகான மாற்றங்களை ஏற்படுத்த போகும் பகிர்தலோடு வரும் ஒருவனை இணைத்துக் கொள்வது சாதாரணமல்ல. இனி இரண்டு பேருக்காக வாழ வேண்டும். எது செய்தாலும் இரண்டு முறை யோசிக்க வேண்டும். இனி ரெண்டு ஒன்றாக வேண்டும். என் வாழ்வில் அவன் பயணிப்பதா, அவன் வழியில் நான் தொடர்வதா என்றெல்லாம் வாதாடாமல் வசந்தம் குடிக்கொண்டிருக்கும் புதிய பாதை ஒன்றை உருவாக்கி அதில் கைகளை பிடித்து நடக்க வேண்டும். இந்த அன்பு என்ன அத்தனை புதியதாம், வித்தியாசமானதாம், முக்கியத்துவம் வாய்ந்ததாம். மழையை பரிசளித்து தொடங்கிய நேசம் எங்களுடையது என்றாலும் நாட்கள் நகர நகரத்தான் அதன் வீரியம் கூடியது. என் ஒன்றிலிருந்து தொடங்கி இன்று எண்ணற்றதாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமான நாள் முதலே என்னை கவனிப்பதை ஒரு பொழுதுபோக்காகவோ வேலையாகவோ வைத்திருந்தான். இதை நான் அறிந்தே இருந்தேன். எந்த நேரமும் அவன் அன்பை சொல்லிவிடக்கூடும். அதனால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு தகிப்பும் காத்திருப்பும் ஏற்கனவே தொடங்கியிருந்தது. உன்னிடம் பேச வேண்டும் என்று அவன் என்னை தனியே அழைத்த போது எந்த பதற்றமும் ஆட்கொள்ளாதவளாக வா பேசலாம் என்றேன், கண்கள் பார்த்து. இதை சொல்ல ஏன் இவ்வளவு நாள்? மனசு லயித்து போய் என்னிடமிருந்து விழுந்த ஒரே வரி இதுதான். இதோ தவிக்க தவிக்க இருவரும் நேசிக்கிறோம். வெடி வைத்து தகர்த்தாலும் சிதறி போகுமே தவிர அழிந்து போகாத பாறையை போல் உறுதியாயிருந்தது அவன் நேசம். மணக்காடு முழுவதும் விதைத்ததை வளர்த்துவிட இறைத்து இறைத்து தண்ணீர் ஊற்றினான். எனக்குள் மிக நிதானமாக பூத்த ஒவ்வொரு பூவும் அவனது வாசனையை சுமந்திருந்தது. பௌர்ணமிக்காக எம்பி குதிக்கும் அலை அவன். அந்த அலைப்பாய்தல் எப்பொழுதுமே அவனை சோர்வாக்கியதில்லை. வெயிலில் காய்ந்து என் பகலையும் குளிர் சுமர்ந்த என் இரவுகளை நிரப்பினான். பதிலுக்கு நான் என்ன செய்வேன்? அன்புக்கு எதை இணையாக கொடுத்தால் தகும்? அவன் என்னிடம் எதிர்பார்த்தது ஒன்றுதான், அன்பு. இரவுகளில் பகல்களில் மனம் தொள்ளும் மழை நாளில் மர நிழலில் தேங்கி போகும் தருணங்களில் ரசித்து ரசித்து ஒரு கவிதை எழுதிவிட்டு காண்பிக்க துடிக்கும் பொழுதுகளில் நான் வேண்டும் அவனுக்கு. என்ன வேலை இருந்தாலும் அவனை மறக்கக்கூடாது. எங்கே சென்றாலும் அவனிடம் திரும்பிவிட வேண்டும். எங்கோ மலை பிரதேசத்தில் வேலைகளின் அழுத்தத்தில் இப்பொழுது திணறினாலும் என்னை பற்றிய சிந்தனை தான் அவனை இயக்கிக் கொண்டிருக்கும். பிரிவு வலிமை மிக்க நோவுதான். எனினும் சின்ன சிறிய பிரிவுகள் சுகமானவை. எப்படி வாழ்ந்திருக்கிறோம் என்று புரட்டி பார்த்து கொள்ளும் அவகாசத்தை பிரிவுகளை தருகின்றன. ஜன்னல் வழி குளிர்காற்று வரும் அறையில் போர்வைக்குள் கிடந்தபடி கண்களை மூடி அதை தான் செய்கிறேன். அந்த ஒரு வார காலமும் அவனை பற்றி நினைத்து கொண்டுதான் இருக்கிறேன். திரும்ப திரும்ப அத்தனை சுகமாக இருக்கிறது. இனிமையான தருணங்களை நினைத்து பார்ப்பது வேறெப்படி இருக்கும். ஆனால் மிக சிறிய பிரிவுகள் கூட அவனுக்கு பெரும் வலியை தந்தன. விலகியிருப்பது சுகம் என்றும் அது நெருக்கத்தை அதிகரிக்கும் என்றும் அவன் நம்ப தயாராக இல்லை.
எங்கே கிளம்பினாலும் சுவரில் அடித்த பந்தை போல் உடனே என்னிடம் திரும்பி விடவே அவன் விரும்புகிறான். அவனற்ற இது போன்ற பொழுதுகளில் அவனுக்கு மிக பிடித்தமான விஷயங்களையும் பொருட்களையும் என்னருகில் வைத்துக் கொள்வேன். அவை அவன் பிரிவை ஈடு செய்யும் என்றல்ல, சிறு பொருட்களுக்கும் அவன் சிறப்பான கதைகளை சொல்லி வைத்திருக்கின்றான். அவன் பயன்படுத்தும் எந்த பொருளையும் எளிதாக தொலைத்து விட முடியாது. ஒரு பொருளை தொலைப்பது ஒரு கதையை தொலைப்பதற்கு சமம். சாலையோர புத்தக கடையில் அவன் வாங்கி வரும் புத்தகங்களில் எங்கள் படுக்கை அறையில் நிறைந்திருந்தன. எப்போதும் கதகதப்பு கூடியிருக்கும். எங்களுக்கான அந்த அறையை நாங்கள் வடிவமைத்தது ஒரு ஓவியத்தை பார்த்தும். பழைய ரஷ்ய நாவல் ஒன்றில் பிரதியை அவன் பத்திரப்படுத்தி வருகிறான். கருப்பு மையினால் கோடுகளால் தீட்டப்பட்ட ஓவியம் ஒன்று அந்த நாவலின் பக்கங்களில் இருக்கிறது. அது ஒரு வீட்டின் படுக்கை அறை. மரத்தாலான கட்டிலில் கனமான போர்வை கலைந்து கிடக்கும். ஓரமாக மரத்தட்டுகளில் புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டு இருக்கும். மரத்தட்டுக்கு மேலே மரத்தாலான விளக்குகள் கூண்டு தொங்கும். கட்டிலை ஒட்டிய மர சன்னல்கள் திறந்து விடப்பட்டு திரைச்சீலை பாதி அளவு ஒளியை அறைக்குள் அனுமதிக்கும். வெளியே வெகு தொலைவு வரை மரங்கள் தெரியும். மிக அழகான ஓவியம் அது. மனிதர்கள் அந்த ஓவியத்தில் வரையப்படவில்லை என்றாலும் அன்பு நிறைந்த அறையாகவே அது பார்ப்பவர் கண்களுக்கு தெரியும். தனிமையும் அமைதியும் ஒருவித நெருக்கத்தையும் உணரக்கூடிய தன்மை அதற்கு இருந்தது. இப்படி ஒரு வீட்டை நாம் உருவாக்க வேண்டும் என்று அவன் சொன்னபோது, நாம் வாழும் எந்த வீடும் இப்படிதான் இருக்கும் என்று பதில் சொன்னேன். அவன் சிரித்து கொண்டான். எங்களுக்கென்ன உருவாக்கிய வீட்டின் எல்லா அறைகளிலும் அவன் என்னையும் நான் அவனையும் உணர்கிறோம் என்றாலும் நான் படுத்து கிடக்கும் இந்த படுக்கை அறை பிரத்யேகம். நாங்கள் இல்லாத பொழுதுகளில் அந்த ஓவியத்தில் உள்ளது போல் சளைக்க சளைக்க நேசிக்கும் இரு உயிர்களின் இருப்பை அந்த அறையில் நீங்கள் உணர முடியும். ஒருவரின் இருத்தல் உள்ளங்களை எந்த மனநிலைக்கு தள்ளுகிறதோ அதுதான் அவர் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பின் அளவும். எதுவுமே பேசாமல் அவரவர் வேலையை பார்த்தபடி கழியும் பொழுதுகளில் கூட நாங்கள் நெருக்கத்தை விட்டு கொடுப்பதில்லை. வாழ்வின் கடைசி நாள் வரை தனி அறையில் அடைந்து கிடக்க வேண்டிய நிலை வந்தால் அவனுடைய ஒரே கோரிக்கை கூட நான் வேண்டும் என்பதாகவே இருக்கும். உலகம் முழுக்க நடந்தே சுற்றிவா என எனக்கு யாராவது கட்டளையிட்டால் என்னுடைய வேண்டுகோள் அவனும் கூட வர வேண்டும் என்று ஒன்றுதான். நாங்கள் அருகருகே இருக்கும்போது சுருங்கிய அறை பிரம்மாண்டம் உலகமாகவும் பெரிய உலகம் சிறிய அறையாகவும் மாறுகிறது. தன் அன்பை அவன் எப்பொழுதும் நீருக்கு தான் ஒப்பிடுவான். வற்றி ஆவியாகி போய்விடக்கூடியதல்லவா நீர்? அவன் சொன்னான். நீருக்கு பல பெயர்கள் உண்டு. நீர் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. உனக்கான என் அன்பு இல்லாமல் போகும் நாள் நான் இல்லாமல் போகும் நாளாகவே இருக்கும். உலக மனிதர்களால் நிறைந்திருக்கிறது. ஆனால் எங்கள் உலகில் நாங்கள் இருவரும் மட்டுமே. இந்த உலகில் வேறு மனிதர்களை இல்லாததைப் போல் மிக அழகான தனிமைகளை எப்பொழுதும் அனுபவிக்கிறோம்.
அவன் அன்பு மிக கூர்மையானது. ஆயுதத்தைப் போல அல்ல, புத்தியைப் போல அன்பை ஆயுதமாக்கி அவன் என்னை காயப்படுத்தியதும் இல்லை. அதே அன்பை வேலியாக்கி ஒருபோதும் நான் அவனை கட்டுப்படுத்தியதும் இல்லை. ஒரு நாள் அலைகள் நிறைந்த கடல் நோக்கி நடந்து கொண்டிருந்தோம். பகல் முழுவதும் காய்ந்த புற்களை மேய்ந்துவிட்டு மாலையில் மனிதர்களை சுமந்த அலுப்பில் குதிரைகள் மணலில் புரண்டு கிடந்தன. வாய் திறந்து ஒலி எழுப்பி கால்களை மேல் தூக்கி அவை சோம்பலாக முறிப்பதை பார்க்கும்போது சுமைகளற்ற இரவை அவை வாழ்த்தி மகிழ்ந்திருப்பதாக தோன்றியது. முழுவட்ட நிலாவிலிருந்து அலைக்கடல் பரப்பில் ஒளி சரசரவென வழியும் நேரம். பௌர்ணமி நாளில் அற்புத காட்சி அதும். கரை நடுக்க நடக்கும்போது அலை ஓடி ஓடி வந்து கால்களை தொட்டு செல்வது எத்தனை சுகம். வெகு நேரம் நாங்கள் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. அங்கிருந்து யாருமே பேசிக்கொள்ளவில்லை போலும். அத்தனை அமைதியில் அலையின் ஓசை நேர்த்த கலைஞனின் கைகளில் கிடைத்த வாத்திய இசையைப் போல நேர்த்தியாக ஒலித்தது. காற்று தீண்டிய புல்லாங்குழலை போல் சலனப்பட்டது மனம். அதற்கு மேல் நடக்க முடியவில்லை. இந்த உலகில் ஒருவரை ஒருவர் நேசிக்கும் அன்பர்களை எல்லோரும் கட்டியணைத்துக் கொள்ளுங்கள் என்று உரக்க கூவ வேண்டும் போல் இருப்பதாக அவன் சொன்னான். பின் கடலை நோக்கி ஓடி கத்தவும் செய்தான். அவனிடம் புதிய உற்சாகம் இருந்தது. நேசம் தந்த புத்துணர்வில் அலைகளுக்கு முன்னால் துள்ளி குதித்து கொண்டிருந்த அவனும் ஒரு அலையைப் போலவே ஆகியிருந்தான். இப்படி ஒரு இரவில் இப்படி ஒருவனோடு இவ்வளவு அழகான உணர்வில் திளைத்தபடி எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இருக்கலாம் இல்லையா? இரவு நகர்வதை அன்று நாங்கள் உணரவே இல்லை. ரயில் பயணம் என்றால் பயம் எனக்கு. அவனுடன் பழகுவதற்கு முன் மிகவும் தவிர்க்க முடியாத மூன்றே மூன்று சூழல்களில்தான் ரயிலில் பயணித்திருக்கின்றேன். மனச்சோகங்களை கிளறிவிடும் வலிமை ரயிலுக்கு உண்டு என்பது என் நம்பிக்கை. ஜன்னலோரமாக உட்கார்ந்திருந்தாலும் வாசலில் நின்றிருந்தாலும் எதுவுமே வேண்டாம் என்று கண்கள் மூடி படுத்திருந்தாலும் கூட சுதியோடு சேர்த்திசைக்கும் ரயிலின் ஓசையும் தூளியின் தாலாட்டை போன்ற அதன் ஒருங்கிணைந்த அசைவும் காரணமே இன்றி மனதை பிசையும். புத்தகம் படித்தோ பாடல்கள் கேட்டோ திசை திரும்பவோ முடியாது. ஒரு முறை அந்தி சாயும் நேரத்தில் சிவந்த காட்சி தந்த வானத்தின் கோலத்தை ஜன்னல் வழியாக பார்க்க நேர்ந்தது. யாரோ பாதியில் விட்டுவிட்டு போன ஓவியம் போல் முற்றுப்பெறாமல் இருந்த அந்திவானம் என்னுள் பெரும் துக்கத்தை கிளறியது. அதன் பின்னணியில் தெரிந்த தூரத்து மலையில் யாரோ தொலைந்து விட்டதை போன்ற உணர்வு. அங்கிருந்து பார்வை திருப்பவே முடியவில்லை. வழிந்த கண்ணீரை துடைக்க முடியாமல் அசையாமல் அமர்ந்திருந்தேன். அந்த கணம் கடக்க முடியாததாக இருந்தது. உலக இயக்கம் அங்கேயே தடைப்பட்டு நின்றுவிட்டதோ என்று அஞ்சினேன். என் நடுக்கத்தை பிறர் பார்த்து விடாமல் இருக்க கைகளை கால்களோடு கட்டிக்கொண்டு முகத்தை புதைத்து கொண்டேன். வாழ்வின் வலிகளையும் இழப்புகளையும் அசை போட செய்து வலிமையான விரக்தியை ரயில் பயணங்கள் உண்டாக்கி விடுகின்றன என்பதால் யார் வற்புறுத்தி அழைத்தாலும் மறுத்து விடுவேன். ரயில் பயணங்கள் துயர்மிகு அனுபவத்தை தரும் என்று நான் சொன்னால் யாராவது நம்புவார்களா? ஆனால் அவன் நம்பினான். எந்த பயணம் என்றாலும் அது ரயிலில் அமைய வேண்டும் அவனுக்கு. இம்முறை கூட வேறு வழியே இல்லாதவன் தான் பேருந்தில் சென்றான். ரயிலில் போவதே பெரிய பயணம், அனுபவம் என்று கூறுவான். உன் துயரத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன், என்னோடு ரயிலில் வா என்று அவன் அழைத்த போது ஏனோ மறுக்க முடியவில்லை. பயணம் முழுக்க என்னை அரவணைத்தபடியே வந்தான். சிலர் எங்களை வேடிக்கை மனிதர்களைப் போல் வியப்புடன் பார்த்தனர். ரயில் பெட்டி முழுக்க நடக்க வைத்தான். கதவருகே வெகு நேரம் நிற்க வைத்து ரயிலின் வேகத்தை ஓசையும் பழக்கப்படுத்தினான். ஒவ்வொரு நிறுத்தத்திலும் இறங்கி நின்றோம். சக பயணிகளிடம் பேசி அவர்களின் கதைகளை கேட்க செய்தோம். குழந்தைகளுடன் விளையாடி இருக்க போக்கினான். இன்னும் ரயிலின் பகல், ரயிலின் இரவு, ரயிலோடு வரும் வானம், உடன் பயணிக்கும் தூரத்து மலைகள் எல்லாவற்றையும் ரசிக்க வேண்டிய விஷயங்களாக்கினான். என் கைகளை அவன் விடவே இல்லை. ரயிலுக்கும் எனக்கும் இருந்த இடைவெளி குறைந்ததை உணர முடிந்தது. நண்பனைப் போல் ரயிலை பெருமையோடு எனக்கு அறிமுகப்படுத்தினான். பலரது வாழ்வு அனுபவங்களை தாங்கி செல்லும் ரயிலோடு புதிய நெருக்கம் வந்து ஒட்டி கொண்டது அவனால். புரண்டு படுத்தேன். இன்னும் சூரியன் வரவில்லை. சாம்பல் பூத்த காலை பொழுது நீங்காமல் கிரகடித்தது. அவனை பற்றிய நினைவுகள் தடைப்படும் என்பதால் கண் விழிக்க பிடிக்கவில்லை. இன்று முழுக்க கூட அப்படியே கிடந்து அசை போடலாம். அவ்வளோ விஷயங்களை சுமந்தவன் அவன். ஒவ்வொரு நாளும் என்னை புதியவளாக கண்டு தன்னை அனுபவித்துக் கொள்வது அவன் வழக்கம். எப்படி நேசித்தாலும் என்ன அளவுக்கு அன்பு செலுத்த முடியவில்லை என்பதொன்றை அவன் புகார். ஏன் என்னை தேர்ந்தெடுத்தான், நான் ஏன் அவனை ஏற்றுக்கொண்டேன் என்பது பற்றி ஒரு நாளும் நாங்கள் பேசிக்கொண்டதில்லை. மனம் முழுக்க தேக்கி வைத்திருந்த அவ்வளவு அன்பும் அவனிடம்தான் பீரிட்டு வெளிப்பட்டது. அதை தாங்கக்கூடிய வலிமை படைத்தவனாக அவன் இருந்தான். அமைதியை தரும் உறவுதான் இன்பத்தை தருகிறது. என் தனிமையில் கூட அறிய முடியாத அமைதியை அவன் அண்மையில் உணர்கிறேன். திரட்சியான மேகம் மழைத்துளிகளால் கனத்திருப்பதைப் போல் அவனும் அளவற்ற அன்பை சுமந்து என் மீது பொழிந்து கொண்டே இருக்கிறான். செழிப்பான மரமாக மழை நீரை பருகி மேகத்துக்கே திருப்பி அனுப்புகிறேன். எங்கள் அன்பு ஒரு சுழற்சி, கொடுத்தும் குறையாத அற்புதம். தொட்டு தீண்டி அணைத்து ஆற்றிக்கொள்ளும் அழகு. இன்று அவன் திரும்ப வேண்டிய நாள். அவன் மனம் எப்போதோ இங்கு வந்து சேர்ந்திருக்கும். என்னைப் போலவே கண்களை மூடி நினைவுகளில் லயித்து போயிருப்பான். பேருந்து ஜன்னல் வழியாக அவனை தீண்டும் குளிர்காற்றில் என்னை உணர்வான். அதன் படபடப்பில் அவனை எதிர்நோக்கியிருக்கும் என் மனதை அறிவான். தன் தனிமையில் தன் தனிமையை கண்டு கொள்வான். சுமந்து வரும் ஆயிரம் ஆயிரம் முத்தங்களை இந்த அறை முழுவதும் நிரப்புவான். அந்த கதகதப்பில் நான் கண் விழிப்பேன். அவன் வெயிலோடு வருவானா மழையோடு வருவானா என்பதல்ல என் தேடல். அவன் உடனே வர வேண்டும். அறைக்குள் வீசிய குளிர்காற்றோடு மெல்லிய கதகதப்பும் சேர்ந்து கொண்டது. அவன் வந்து விட்டான்.